அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போறோம். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்துல சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஆண்டு வந்து நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா அந்த ஆண்டு வந்து அந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவா புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு திரு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம வந்து உலகத்தில் பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ரா ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ வந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு முப்பது வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலையில் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேரு பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தா சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமால சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி சில மாசங்கள்ல ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த சிம்ம ராசியில புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும், சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல கேது பகவான், ஏழாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற கலத்தரஸ்தானத்துல சனி பகவான், எட்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவானும், குரு பகவான் ஒன்பதாவது இடத்திலும் அமர்ந்து பலன்களை தர இருக்கிறார். பொதுவாக சிம்ம ராசியை பொறுத்தவரை அதோட அதிபதி சூரியன். பொதுவாக அவங்க சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவர்களுடைய ஆலோசனையை விட சுயமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள். வெற்றியோ தோல்வியோ ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இதை இதை பார்த்துடலாம் ஒரு கை அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுவாங்க. முன் வச்ச காலை பின் வைக்கிறதுங்கிறது சிம்மராசி என்பவர்களுக்கு அவ்வளவா இருக்காது. குறிப்பாக இந்த புத்தாண்டானது சிம்மராசியில மகா நட்சத்திரத்தை தான் பிறக்கிறது. ஆகவே அந்த சிம்மராசி என்பர்கள் மிகப்பெரிய நன்மைகளை பெறாவிட்டாலும் ஓரளவு சுமாரான பலன்களை பெறுவார்கள். காரணம் என்னன்னா, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் சுமாரான பலன்களை தருகின்ற இடத்துல தான் அமர்ந்திருக்காங்க.
குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டுல கேது பகவான் அமர்ந்திருக்கார். கேதுவை பொறுத்தவரை தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். கேது எந்த ஒரு வீட்டில் உட்கார்ந்தாலும் அந்த வீட்டுக்குரிய காரகத்தை கொஞ்சம் பலவீனப்படுத்திடுவார். அப்போ தனஸ்தானத்துல பாதகமா இருக்கிறதுனால பொருள் பொருளாதார விஷயத்துல கொஞ்சம் பலவீனமா இருக்கும். அதே நேரத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள், நம்ம சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்றதை நம்ம கேட்க மாட்டோம், கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கிற ஒரு காலகட்டம். நம்ம வாக்குஸ்தானமும் அதே தான். வாக்குஸ்தானத்திலையும் கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க யார் சொன்னபடியும் கேட்க மாட்டாங்க. கேது வேற த வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால நம்ம பேச்சை யாரும் கேட்காதது மிகப்பெரிய ஒரு குறையா இருக்கும். அந்த காலத்துல நம்ம பார்த்தோம்னா அடுத்தது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஏழுல போய் உட்கார்ந்திருக்கார், கலத்தரஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். கலத்தரஸ்தானம் அப்படிங்கிறது குறிப்பா பார்த்தீங்கன்னா மனைவியை பற்றி அல்லது வாழ்க்கை துணையை பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறது திருமண தாமதத்தை தரலாம். கொஞ்சம் மெதுவா திருமணம் நடக்கலாம். திருமணத்திற்கான முயற்சிகள் வரும்போது சில தடங்கல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னா அதுல அந்த பார்ட்னர்கிட்டேருந்து பூரண ஒத்துழைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வரலாம். இதை கொஞ்சம் கவனமா இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த சனீஸ்வர பகவான் ஏழுல தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கிறதுங்கிறது சிம்ம ராசியை பொறுத்தவரை பகை கிரகமான சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்றிருப்பது அவ்வளவு நல்லதல்ல. குறிப்பா பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஏதாவது அவமானங்கள் வரலாம். சில பிரச்சனைகள் அவங்க மூலமா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றோம்னா நம்ம வாழ்க்கை துணை அதை கேட்காம வேற ஒரு கருத்தை சொல்றது, அதுல பிடிவாதமா இருக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் குடும்பத்துல ஏதாவது சிரமங்களை ஏற்படுத்தலாம். ஆகவே கேதுவும் சுமாரான பலனை தருகின்ற அமைப்புல தான் இருக்கார். சனீஸ்வர பகவானும் சுமாரான பலனை தருகின்ற அமைப்புல தான் இருக்கார். இன்னும் சொல்ல போனா சனீஸ்வர பகவான் ஏழாவது வீட்டுல இருக்கும்போது சிம்ம ராசியை வேற பார்க்கிறார், ஏழாவது பார்வையா பார்க்கிறார். அதனால உடல் ரீதியா ஆரோக்கிய சம்பந்தமான சில பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டத்துல சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படலாம். அதாவது டயர்ட்னஸ், சோம்பேறித்தனம், இந்த காரியத்தை நாளைக்கு பண்ணிக்கலாம்னு போஸ்ட்போன் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சனீஸ்வர சனீஸ்வர பகவான் சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். நம்ம ஒரு விஷயத்தை எடுத்தா டக்குன்னு அதை பண்ணணும். அப்பதான் அந்த விஷயம் முடியுதா முடியலாங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அந்த விஷயத்தை நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு தள்ளி போடும்போதே அந்த விஷயம் தள்ளி போற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு முடிவுக்கு வராத ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். பொதுவாக நிறைய விஷயங்களை நம்ம கால தாமதம் செய்வதாலேயே பிரச்சனைகள் பெரிதாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த சனீஸ்வர பகவான் மந்தக்காரகனாக ஏழாவது வீட்டில இருந்து நம்முடைய செயல்பாட்டை ஓரளவுக்கு குறைத்து விடுவார், நம்முடைய வேகத்தை ஓரளவுக்கு குறைத்து விடுவார். ஆகவே சனீஸ்வர பகவானால் நமக்கு சில தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில், அதாவது சிம்ம ராசிக்கு எட்டாவது வீடு, மன்னிக்கவும், எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான். பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே பிரச்சனைகள் தான். அதில் ராகு அசுப கிரகம் வேறு. அது எட்டாவது வீட்டில் இருக்கிறதுனால நம்முடைய வேகம் விவேகமாக இருக்காது. நம்ம அவசரப்பட்டு செய்கிற பல காரியங்கள் நமக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது குறிப்பாக எட்டாவது வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது நம்முடைய கோபம், அவமானம், கௌரவ குறைச்சல் போன்ற விஷயங்கள் ஏற்படும். நம்முடைய புகழுக்கு ஏதாவது பங்கம் ஏற்படுகின்ற தன்மை இருக்கும். எட்டாவது வீட்டில் ராகு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் ஓடிட்டு இருக்கும். வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சச்சரவுகள் அல்லது மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள், நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலையேங்கிற ஒரு மனசுல ஒரு ஏக்கம், இதெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் அந்த எட்டாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் நம்ம சமையல் செய்யும்போது நெருப்பு காயம் படுறது, நம்ம சூடாக ஏதாவது தொடுறது, கீழே சின்ன விழுந்து விபத்துக்கள் ஆறுது, கை கால் முறிவு, இந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த எட்டுல ராகு பகவான் இருக்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது ஒன்பதாவது வீட்டில் நம்முடைய குரு பகவான் அற்புதமாக அமர்ந்திருக்கின்றார். குரு பகவான் வந்து நம்ம மேல் படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான கிரகம். பொதுவா குரு பகவான் இந்த மாதிரி ஒன்பதாவது வீட்டோடு சம்பந்தப்படுகின்ற போது கண்டிப்பாக மேல் படிப்புக்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு அது எளிதாக கைகூடி வரும். நம்ம வெளிநாட்டில் போய் படிக்கணும், நம்ம எடுத்த சப்ஜெக்டே படிக்கணும், ஸ்காலர்ஷிப்போடு படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தானாகவே கைகூடி வரும். ரொம்ப எளிதாக வெளிநாடு சென்று படிக்கின்ற வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாவது வீடுங்கிறது தந்தையாரை பற்றி சொல்லுகின்ற இடம். தந்தையாருடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை அல்லது தந்தையாருடைய உதவி கேட்காமலே கிடைக்கின்ற ஒரு நல்ல தருணம். நம்முடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு தந்தையார் தானாகவே உதவிகள் செய்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது வீடுங்கிறது. அந்த ஒன்பதாவது வீடு நமக்கு மிக அற்புதமான பலன்களை தரவல்லது. அந்த ஒன்பதாவது வீட்டில் இருக்கிற குரு பகவான் சிம்ம ராசியை பார்க்கிறார். ஒன்று மூணு அஞ்சு சிம்ம ராசிக்கு ஒன்னாவது வீடு, மூணாவது வீடு, அஞ்சாவது வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் ராசியை பார்க்கிறார். சனி பகவானுடைய பாத பார்வையானது பாதகமான பலனை தரவல்லது. நல்ல வேளை அந்த குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த பாதகங்கள் குறையக்கூடும். ஜென்ம ராசியில நம்ம செய்கிற செயல்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் சிறப்பாக முடியறதுக்கு அந்த குருவோட பார்வை சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி மூணாவது வீடு முயற்சிகள் பல எடுக்கின்ற காரணத்தினால் அந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற வகையில் இந்த குரு பகவானுடைய பார்வை அமையும். ஐந்தாவது வீட்டில் குரு பகவானுடைய பார்வை விழுறதுனால திருமண காலங்களில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி புத்திர பாக்கியங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுகின்ற வாய்ப்பு கிட்டும். நல்ல அற்புதமான படிப்பு அமைகின்ற வகையில் மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாகும். ஆகவே குரு பகவான் மட்டுமல்லாது, அது ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறது மாத்திரமல்லாது, சிம்மராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு ஆகிய அற்புதமான மூன்று இடங்களை பார்ப்பது கூட அற்புதமான பலன்களை சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குரு சனி பகவானோட பார்வையானது ஒன்பதாவது வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி ஜென்ம ராசியை பார்க்கிறார். பத்தாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்தை நாலாவது வீட்டு சிம்ம ராசியிலேருந்து நாலாவது வீட்டை பார்க்கிறார். அதனால கொஞ்சம் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். நம்ம வந்து ஏராளமான வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். ஒரு வேலை முடிஞ்சோன்னா அடுத்த வேலை ரெடியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகின்ற சில அசௌகரியங்கள். இருந்தாலும் குரு பகவான் அற்புதமான கா பார்வையாலும் குரு பகவானுடைய இருப்பதாலும் நல்ல பலன்களை சிம்ம ராசி அன்பர்கள் குருவினால் பெறுவார். மற்ற மூணு கிரகமும் சுமாராக தான் இருக்காங்க. ஆகவே அந்த மூணு கிரகங்களுக்குமான தெய்வங்களை வழிபட்டு வருவது மிக சிறப்பான பலனை பெறலாம், அல்லது ஏற்படுகின்ற பாதகமான பலன்களை குறைத்து கொள்ளலாம். ஆகவே சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த புத்தாண்டானது சுமாரான பலன்களை பெறுகின்ற அமைப்பில் தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.